வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் ஈரான் போரின் பாதிப்புகளை முற்றிலும் தவிர்க்க முடியாது, இலங்கை அரசாங்கம் தெரிவிப்பு. யானை பிரச்சினையை தீர்க்க குழுக்கள் நியமிக்கப்படும், ஜனாதிபதி உறுதி. எந்தவித ஆவணமின்றி விடுவிக்கப்பட்ட 30 கைதிகள் விசாரணையில் வெளியான தகவல். செம்மணி புதைகுழி விவகாரத்தில் பிரித்தானியா தலையிட வேண்டும், பிரிட்டிஷ் எம்பி உமா கோரிக்கை. ஈரான் மீதான தாக்குதல் விடயத்தில் நழுவும் அரசாங்கம், அஷ்ரப் தாகிர் காட்டம். நாமலை பழி தீர்க்க காத்திருந்தேன், அர்ஜுனா எம்பி சபையில் கருத்து. சுகாதார சீர்கேட்டுடன் காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்த உரிமையாளருக்கு தண்டம். கடலில் மாயமாகிய மீனவர் தொடர்பில் பரபரப்பு தகவல் வழங்கிய சகோதரன் தீவிர விசாரணையில் போலீசார். தேசிய இளைஞர் சேவை மன்றம் முன்னெடுக்கும் கதிர்காம யாத்திரை ஆரம்பம். இஸ்ரேலுக்கு ஈரான் கொடுத்த பலத்தடி 22 வருடகால தரவுகள் அளிப்பு. இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே தொடரும் போர் நிலைமை காரணமாக பொருளாதார மற்றும் பிற விளைவுகளை முழுமையாக தவிர்ப்பது சாத்தியமில்லை என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். இத்தகைய மோதல்களின் போது மோதல் இடம்பெறும் வலயங்களில் தங்கியுள்ள இலங்கை பிரஜைகளின் பாதுகாப்பினை உறுதி செய்வதற்கான முனைப்புகளை எடுப்பது சாத்தியமானதை தவிர ஏனைய பாதிப்புகளை கட்டுப்படுத்துவது சாத்தியமற்றது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ஈரான் இஸ்ரேல் மோதல் கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் நெரிசலை ஏற்படுத்தக்கூடும் என்ற அபாயத்தை அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். கிராமிய பொருளாதாரம் மற்றும் மக்களின் வாழ்க்கைக்கு பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் காட்டு யானைகளின் பிரச்சினையை தீர்ப்பதற்கான முறையான பொறிமுறையை விரைவாக நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். காட்டு யானை பிரச்சினையை தீர்ப்பது குறித்து நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். காட்டு யானைகளின் பிரச்சினை அதிகமாக உள்ள அனுராதபுரம், புத்தளம், புலனறுவை, அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை, குருநாகல், பதுளை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் இது தொடர்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள பிரச்சினைகள் குறித்தும் மாவட்ட செயலாளர்களால் ஜனாதிபதியிடம் முன்வைக்கப்பட்டன. அத்துடன் வனஜீவராசிகள் திணைக்களத்தில் நிலவுகின்ற வெற்றிடங்கள், வாகன தேவைகள் மற்றும் கடமைகளை முன்னெடுப்பதில் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. காட்டு யானை பிரச்சினை தீர்ப்பதற்கான பொறிமுறையை மேலும் வினைத்திறனாக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி மக்களுடன் இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துவதன் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டினார். இதன்படி அடுத்த மாதத்திற்குள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அந்தந்த மாவட்டங்களில் இது தொடர்பில் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அடங்கிய குழுக்களை நியமிக்குமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதம் 23ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரையில் அவர் இலங்கைக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வெளிவிவகார அமைச்சு நேற்று இந்த விடயத்தை அறிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது அவர் அரசு அதிகாரிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான பிரதிநிதிகள் உட்பட பல தரப்பினருடனும் சந்திப்பு நடத்தவுள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. மனித உரிமைகள் நிலைமை, நிலையான வளர்ச்சி, மறுசீரமைப்புகள் மற்றும் சமூக நல்லிணக்க முயற்சிகள் குறித்து கலந்துரையாடல் நோக்கில் அவர் இந்த விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் நடத்திய விசாரணைகளில் எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் 30 கைதிகள் சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி சிறை கைதிகளை விடுவிப்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்நிலையில் சிறைச்சாலைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட குழு பல்வேறு பிரிவுகளின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் எந்த அடிப்படையில் விடுவிக்கப்பட்டார்கள் என்பதை விசாரித்து வருவதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் பொது மன்னிப்பை வழங்கிய 37 பேர் விடுவிக்கப்படவில்லை என்ற தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இதற்கிடையில் சிறைச்சாலை திணைக்களத்தின் விரிவான மறுசீரமைப்பு குறித்து நீதியமைச்சு கவனம் செலுத்தியுள்ளதுடன் அனைத்து சிறைச்சாலை கண்காணிப்பாளர்களும் வரும் திங்கட்கிழமை கொழும்புக்கு வரவழைக்கப்பட்டு இந்த விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரின் தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெறும் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் 001 437 223 4688.
யாழ் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்கள் குறித்து முழுமையான விசாரணைக்கு ஆதரவளிக்குமாறு பிரிட்டிஷ் நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் பிரிட்டன் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டிருப்பதாவது: 3 குழந்தைகளின் உடல்கள் உட்பட செம்மணியில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி இலங்கை தமிழர்கள் மீது அரசு ஆதரவுடன் நடத்தப்பட்ட அட்டூழியங்களின் ஒரு பேரழிவு தருகின்ற நினைவூட்டலாகும். இந்த கொடூரமான அட்டூழியத்திற்கு சர்வதேச பங்காளிகளுடன் சேர்ந்து முழுமையான விசாரணைக்கு பிரிட்டன் அரசாங்கத்தை ஆதரிக்குமாறு வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமிக்கு கடிதம் எழுதியுள்ளார். ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள தாக்குதலை மனிதாபிமானத்தை கொண்ட எந்த ஒரு தரப்பும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அஷ்ரப் தாகிர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் கருத்துரைத்த அவர், இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிராக இலங்கை அரசாங்கம் கருத்துரைக்காவிட்டாலும் ஈரானுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மாறாக இந்த விடயத்தில் அரசாங்கம் நழுவல் போக்கை கடைபிடிப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது அரசாங்கத்திற்கு ஈரான் வழங்கிய உதவிகளை மறந்துவிடக் கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை தொடர்ந்து கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் MS Udumaleppai Iran மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களை கண்டிப்பதாக தெரிவித்தார்.
எனவே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்தில் இந்த ஈரான் நாட்டினுடைய இந்த மக்களுடைய அழிவு, அந்த பொருளாதார அழிவுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவிக்காவிட்டாலும் ஈரானுக்கு ஆதரவாக கூட தங்களுடைய கருத்தை தெரிவிக்காமல் இந்த அரசு ஒரு நழுவல் போக்கை கையாளுகின்றது என்பது இந்த நாட்டிலே இருக்கின்ற உங்களுக்கு வாக்களித்த ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுக்கும் எதிரான ஒரு செயற்பாடாக நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த நாட்டிலே இருக்கின்ற முஸ்லிம் மக்களை கடந்த காலங்களிலே நீங்கள் தூரப்படுத்தி வருகின்ற விடயத்தை இந்த அவையிலே நான் கூற வேண்டிய ஒரு கட்டாய கடமைப்பாடு இருக்கின்றது.
ஒரு காலத்தில் தனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்ஷவை கொலை செய்ய நினைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் அவர் உரையாற்றுகையில் இதனை தெரிவித்தார். எனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்ஷவை நான் கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு காலத்தில் நினைத்துக் கொண்டிருந்தேன். அந்தளவு பகை எனது இதயத்தில் இருந்தது. நான் சிறுவயதாக இருந்தபோது சிங்கள மக்கள் என்பவர்கள் பேய் என்று கூறினார்கள். சிங்களவர்கள் ஏனைய மக்களின் வயிற்றை பிளந்து சாப்பிடுகின்றவர்கள் என்றும் கூறினார்கள். அந்த காலத்தில் சிங்களவர்களை கண்டதில்லை, சிங்களம் புரியாது, அவர்களுடன் பழகியதில்லை. அதனால் சிங்களவர்கள் தவறானவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். சிங்களவர்களிடம் தமிழர்கள் எல்லோரும் புலிகள் என்று கூறியிருந்தார்கள். இப்போது இது அத்தனையும் முழுமையாக மாற்றியுள்ளோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
உடையார்கட்டு பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்த உரிமையாளர்களுக்கு சுமார் 40,000 தண்டம் விதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட உடையார்கட்டு பகுதி, புதுக்குடியிருப்பு மற்றும் வள்ளிபுரம் பகுதியில் அமைந்துள்ள பிரபல விற்பனை நிலையங்கள் மீது திடீர் சோதனையொன்று நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது காலாவதியான 73 கிலோ 32 மேஜி நூடுல்ஸ் பாக்கெட்டுகள், கச்சான் பிஸ்கட் போத்தல், 2 மிக்சர் போத்தல், 2 பிரிண்டா சில்லி பவுடர் மற்றும் கருவாடு, மிளகு ஆகியன கைப்பற்றப்பட்டன. அத்தோடு மெடிக்கல் இல்லாமை, முகச்சவரம் செய்யாமை, தண்ணீர் பகுப்பாய்வு சான்றிதழ் இன்மை, கழிவு தொட்டி இன்மை ஆகிய தவறுகளை அடிப்படையாக வைத்து விற்பனை நிலைய உரிமையாளர்களுக்கு எதிராக நேற்று மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரிவினரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உரிமையாளர்களை குற்றவாளியாக இனங்கண்ட நீதிமன்றம் 40,000 ரூபாய் தண்டப்பணம் விதித்ததுடன் கடுமையான எச்சரிக்கையும் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு தீர்த்தக்கரை கடலில் கடற்தொழிலுக்கு சென்ற மீனவர் மாயமாக்கிய நிலையில் மீனவரை இரண்டாவது நாளாக தேடும் பணியில் ஒரு தொகுதி வலைகள் நேற்று மீட்கப்பட்டன. நேற்று முன்தினம் அதிகாலை முல்லைத்தீவு கள்ளப்பாடு தீர்த்தக்கரை பகுதியில் கடற்தொழிலுக்கு சென்ற வேளை மீனவ படகு ஒன்று நடுக்கடலில் தனியாக யாருமற்ற நிலையில் மிதந்து வந்துள்ளது. இந்நிலையில் படகில் குறித்த நபரின் சரம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் இரத்தக்கரையும் காணப்பட்டுள்ளது. அதனையடுத்து தொழிலுக்கு சென்ற மீனவரின் உறவினர்களால் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் குறித்த மீனவரை தேடும் பணிகளில் மீனவர்கள் ஈடுபட்ட நிலையில் மீனவர் தொடர்பான தகவல்கள் கிடைக்கவில்லை. நேற்று அதிகாலை மீனவர்கள் 30க்கும் மேற்பட்ட படகுகளில் பிற்பகல் 2:30 மணி வரை தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இந்த தேடுதல் நடவடிக்கையில் காணாமல் போன மீனவரின் ஒரு தொகுதி வலைகள் மீட்கப்பட்டிருந்தன. படகில் காணப்பட்ட இரத்தக்கரையினை தடயவியல் போலீசார் பரிசோதனை செய்து அந்த ரத்தம் மனித ரத்தம் என்றும் உறுதிப்படுத்தியுள்ளதாக காணாமல் போன மீனவரின் சகோதரன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனங்களுக்கு இடையே ஐக்கியத்தினையும் சமாதானத்தினையும் கட்டியெழுப்பும் வகையில் இளைஞர் விவகார அமைச்சின் ஊடாக தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் முன்னெடுக்கும் தேசிய நிகழ்ச்சி திட்டமான கதிர்காம பாத யாத்திரை நேற்று மட்டக்களப்பில் ஆரம்பமானது. நிலையான சமாதானத்திற்கான நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவோம் எனும் தொனிப்பொருளில் இந்த கதிர்காம பாத யாத்திரை மூன்றாவது ஆண்டாக நடத்தப்பட்டு வருகின்றது. நேற்று மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திலிருந்து பாத யாத்திரை ஆரம்பமான நிலையில் அது தொடர்பான நிகழ்வு கூழாவடி விக்னேஸ்வரர் திருத்தொண்டர் மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது இந்து, பௌத்த, முஸ்லிம் மத தலைவர்களினால் ஆசீர்வாதம் வழங்கப்பட்டதை தொடர்ந்து அவர்களுக்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதுடன் மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற விசேட வழிபாடுகளை தொடர்ந்து பாத யாத்திரை ஆரம்பமானமை குறிப்பிடத்தக்கது. இந்த பாத யாத்திரையில் வடக்கு, கிழக்கு, தெற்கு ஆகிய பகுதிகளிலிருந்து 100க்கும் அதிகமான இளைஞர் யுவதிகள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் உலகளாவிய முக்கிய விஞ்ஞான ஆய்வுத்தளமான இஸ்ரேலின் வைஸ்மேன் அறிவியல் நிறுவனம் மீது ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலின் இந்த முக்கிய ஆய்வுத்தளத்திலிருந்து $50 மில்லியன் மதிப்புள்ள ஆய்வுகள் நாசமாகியுள்ளன. இஸ்ரேலின் ரெஹோவோத் பகுதியில் உள்ள இந்த ஆய்வுத்தளம் நியூரோ வளர்ச்சி குறைபாடுகள், புற்றுநோய் மற்றும் இதய நோய்கள் தொடர்பான ஆய்வுகளில் முன்னணியில் இருந்தது. குறித்த தளத்தின் மீதான ஈரானிய தாக்குதலில் 2 முக்கிய கட்டடங்கள், 45 ஆய்வுக்கூடங்கள், ஆயிரக்கணக்கான மாதிரிகள் மற்றும் 22 ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்ட விஞ்ஞான தரவுகள் முழுவதுமாக அழிக்கப்பட்டன. மேலும் ஆய்வகத்தில் 16 ஆண்டுகளாக ஆய்வுப் பணியில் ஈடுபட்டு வந்த ப்ரோ ஓரன் ஷுல்டின் என்ற ஆய்வாளர் ஆய்வுக்கூடம் முற்றிலும் மண்ணாகி போயுள்ளது என்று பதிவிட்டுள்ளார். எதையும் மீட்க இயலாது என்றும் கூறியுள்ளார். ஈரானின் இந்த அதிரடி தாக்குதல் இஸ்ரேலின் அறிவியல் மரபுகளுக்கு எதிரான மிகப்பெரிய இழப்பாக கருதப்படுவதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.